எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நடக்கின்ற கிரகநிலை மாற்றத்தால் வருகின்ற நாட்களில் ரிஷபராசி நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை அமைய போகுதுன்னு உங்களுக்கு தெரியுமாங்க. உங்களுக்கான சாதகமான விளைவுகள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை நீங்கள் ஜாக்கிரதையாக செயல்படணும்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பலவிதமான தொழில்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருக்குன்னே சொல்லலாங்க. மண் ராசியாக நீங்கள் இருப்பதால் ரியல் எஸ்டேட், உழவு கருவிகள் விற்பனைன்னு கமிஷன் வியாபாரம் போன்றவை உங்களுக்கு சிறப்பாக அமையுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பெண்கள் தொடர்பான ஜவுளி கடை, ஃபேன்சி ஸ்டோர், நவரத்ன விற்பனைன்னு இசை கருவிகள்னு இசைத்தட்டு போன்ற தொழில்கள் செய்தீங்கன்னா அதிக விதமான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. தொடர்ந்து இந்த பதிவில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை அமைய போகுதுன்னு இந்த வீடியோவில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் என் எப்படிப்பட்ட சூழ்நிலை இனி நடக்க போகுதுன்னு ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசிக்காரர்கள் பொதுவாகவே நீங்கள் ஆளுமை திறன் கொண்டவர்களாக தாங்க இருப்பீங்க. இவர்களுடைய அழகு சாதன பொருள்னு ஆடை ஆபரணம்னு வெளியிடவற்றை அதிகமாக விரும்பக்கூடியவங்களும் நீங்கள் தாங்க. அழகு ஒப்பனை செய்தல் போன்றவற்றை அதிக விரும்புவீங்க. மிகவும் வசீகரமான அமைப்புடன் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு வேலை இல்லைன்னா போட்டியிலும் தன்னுடைய முழு பலத்தை காட்டி செயல்படுவீங்க. ரிஷபராசியை சேர்ந்தவங்க மிகவும் நன்மகத்தன்மை கொண்டவங்களாகவும் நேர்மையானவர்களாகவும் தாங்க இருப்பீங்க. எளிமையான பேச்சால பிறரிடம் எளிதாக நண்பராக ஆகிடுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, குரு பயிற்சின்னு, ராகு கேது பயிற்சின்னு பல்வேறு முக்கிய கிரகங்களுடைய பயிற்சியால் நடைபெற்றிருக்குதுங்க. இந்த மூணு முக்கிய கிரகங்களுடைய பயிற்சியால் வருகின்ற ஜூன் மாதத்துல ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வ வரப்போகுதுன்னு கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை இந்த வீடியோவில் நம்ம சுவாரஸ்யமாக சொல்ல போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜூன் மாதத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையுமே மேஷத்தில் உள்ள சுக்ர பகவான் வந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. பதினைந்தாம் தேதி சூரியன் ரிஷபத்துல இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குருவும் புதன் பகவானும் இருக்கிறாங்க. புதன் பகவான் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி தாங்க கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியிலும் ராகு கும்ப ராசியிலுமே சனி பகவான் மீன ராசியிலும் இருக்கிறாரு. ஜூன் ஏழாம் தேதி தாங்க ஏகாதசி, எட்டு இருபத்தி மூணு தேதிகளில் பிரதோஷம் வர இருக்குது. இருபத்தைந்தாம் தேதி அமாவாசையாக இருக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்தின்படி இந்த மாதத்துல ஆந்திராவிலே புயல் மழைன்னு நம் எல்லையே பதற்ற நிலவுக்கு வரப்போக இருக்குது. இந்த மாதம் வந்து ரிஷபராசினருக்கு எப்படி இருக்க போகுதுன்னு இனி தெளிவாக பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா மிகுந்த நல்ல மனம் படைத்தவங்க நீங்க தாங்க. சுயநலம் நிறைந்த உலகில் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை பொருந்தியவங்க நீங்க. வாழும்போதே சிலருடைய ரிஷபராசிக்காரர்கள் முக்கியமானவங்க நீங்க தாங்க. உடன் பிறந்தவருடைய முன்னேற்றத்திற்காகவும் பாடுபடுபவங்களும் நீங்க தான். இவர்களுக்கு உதவ யாரும் இருக்க மாட்டாங்க என்பது தாங்க நிதர்சனமான ஒரு உண்மைங்க. இந்த ஜூன் மாதத்துல சூரிய பகவான் வந்து உங்க ராசியில இருக்கிறாரு. இதனால முதல் பதினைந்து நாட்களும் பார்த்தீங்கன்னா கல்வி மிகச் சிறப்பாக இருக்க போகுது. பொது தேர்வு, போட்டித் தேர்வுக்குன்னு நீங்க தயாராக படிப்புல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் ஆக போகுது. உத்தியோகம், தொழில புதிய முயற்சிகள் கை கொடுக்க போகுதுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்வோருக்கோ எதிர்பார்த்தபடி வேலை கிடைக்க போகுதுங்க. உத்தியோகத்துல உங்களுடைய திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்க போது. பதவி உயர்வு உள்ளிட்ட சலுகைகள் கிடைக்குங்க. பொருளாதாரத்துல முன்னேற்றம் காணப்படுங்க. குழந்தைகள் வளர்ப்புல பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்படுவீங்க. இறங்கிய காரியங்கள எல்லாம் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உத்தியோகம், தொழில், வீடுன்னு எல்லாவற்றிலுமே நீங்க சிறந்த இடமாற்றத்தை காணப்போகிறீங்க. தனஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருப்பதால பணவரவு சிறப்பாக அமைய போகுது. கடந்த காலங்களில் இருந்த நிதி நெருக்கடி நிலை பார்த்தீங்கன்னா படிப்படியாக விலக போகுதுங்க. கடன் சுமையும் குறைய ஆரம்பிக்கும். இரண்டாம் இடத்துல புதன் பகவான் இருப்பதால தொழில் அற்புதமாக அமைய போகுது. குடும்பத்துல உள்ள அனைவருடைய வருமானமும் உயரப்போகுதுங்க. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. குடும்ப சூழ்நிலை எப்படி அமைய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையுடன் நீங்க அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே அந்யோன்யம் அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குழந்தைகள் உறவு பக்க வளமாக இருப்பீங்க. உறவினர் வருகையால வீட்டுல மகிழ்ச்சி நிலைத்திருக்க போகுதுங்க. பெண்களுக்கு உத்தியோகம், தனிப்பட்ட வாழ்க்கை ஆகியவற்றில் எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக நடக்க போகுதுங்க. உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. எதிர்பாலின உறவுல கண்ணியமாக இருக்க வேண்டிய கூடிய காலம் இதுதான். ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு இருப்பதால உத்தியோகத்துல ஒரு நெருக்கடி இருந்து கொண்டே தான் இருக்க போகுது. உயர் அதிகாரியுடன் வாக்குவாதம் தவிர்த்து கொள்ளுங்க. அனுசரித்து பொறுமையாக செல்வது உங்களுக்கு நல்லதாக அமையும். உத்தியோகத்துல அவசரப்பட்டு நீங்க திடீர்னு முடிவுகளை எடுக்காதீங்க. மாதத்துல முதல் வாரத்துல மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை அவசியங்க. வியாபாரத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருப்பதால சில பிரச்சனைகள் உருவாகலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சென்று வழிபடுவது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும்.
ரிஷப ராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தை வரை உங்கள் வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடிப்பதற்கான புத்துணர்ச்சியும் திறமையும் நிறைந்திருக்க போகுதுங்க. அதனால் வெற்றியை அடைய முடியுங்க. திருமண முயற்சியில் உள்ளவங்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த விதத்தில் ஒரு நல்ல இடத்துல ப திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் உங்கள் கடின உழைப்பிற்கான வெகுமதி கிடைக்குங்க. நீங்கள் முன்னர் செய்த முதலீடுன்னு கடின உழைப்பிற்கான பலனை நற்பெயரை பெற வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்கான புதிய வழிகள் தொடங்கலாம். சிலருக்கு வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சேமிப்புகள் அதிகரிக்க போகுது. சுப வேலைகள் விஷயங்களை செலவு செய்வீங்க. அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் உண்டாகலாங்க. பணியாளர்கள் செயல்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டுபடியாக இருக்க போகுது. எனவே நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்பவுமே நல்லதுங்க. லாபம் அதிகரிக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கூடுதல் பணிச்சுமை காரணமாக அதிக நேரம் நீங்கள் வேலை பார்க்க வேண்டியதாக இருக்கலாம். நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்துவதை கவனமாக இருப்பது நல்லதுங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மனநிறைவு ஏற்படும் வகையில் எல்லாம் நல்லதாகவே நடக்க போகுது. வாழ்க்கை துணையால் நன்மை உங்களுக்கு உண்டாக போகுது. குழந்தைகளுக்காக பாடுபடுவீங்க. விருந்தினர் வருகை இருப்பதால் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். நிதானம் தேவைங்க. குழந்தைகள் வெளிநாடு சென்று படிக்க வைக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி தரப்படுது. பெண்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் எதையும் சிந்தித்து செயல்படுவது நன்மை தருங்க. அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா தங்கள் சார்ந்துள்ள கட்சி தொண்டர்களுக்கோ நெருங்கியவர்களோ மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீங்க. மேலிடத்திலிருந்தே உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேருங்க. கலைத்துறையினர் படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் வந்து நன்றாக இருப்பதால் இந்த ராசிகளுக்கு செலவு செய்வீங்க. சக கலைஞர்களுக்காக நன்மை அடைய போவீங்க. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றக்கான அதிக முயற்சி செய்யக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. வாகனங்களை செல்லும்போது கவனமாக செல்லுங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்குது. குடும்பத்தில் குதூகலம் உண்டாக போகுது. வாகனம் வாங்குவது இல்லைன்னா புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடுவீங்க. பயணம் மூலம் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெற இருக்குது. ரோகிணி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூட போகுதுங்க. தொலைதூர தகவல்கள் நல்ல தகவலாக இருக்க போகுது. எதிர்பார்த்த பண வரவு வாய்ப்பு இருக்குதுங்க. திறமை அதிகரிக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களது செயல்களுக்கு பாராட்டு கிடைக்க போகுதுங்க. மனதில் தைரியம் உண்டாக போகுது.
மிருகசீரிஷம் ஒன்று இரண்டாம் பாதங்கள் பார்த்தீங்கன்னா செல்வ சேர்க்கை உண்டாக போகுது. எந்த ஒரு வேலையும் மன திருப்தியோடு செய்து முடிப்பீங்க. புத்திசாலித்தனமும் வாக்குவன்மையும் அதிகரிக்க போகுதுங்க. முக்கிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பணவரவும் அதிகரிக்க போகுதுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றி வணங்கி வந்து வழிபட்டீங்கன்னா பொருளாதார சிக்கல் தீர்ந்துடுங்க. பணவரத்து கை கொடுங்க. மன மகிழ்ச்சி உண்டாகுங்க. அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா திங்கள், புதன், வியாழக்கிழமை அமைஞ்சிருக்கு. சந்திராஷ்டம தினங்களாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதிமூணாம் தேதி அமைஞ்சிருக்குதுங்க. அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசி நண்பர்களே அனைவருக்கும் நன்றி.